மதீனாவில் மூளைவாத நோயால் கஷ்டப்பட்ட தமிழ் பெண்மணிக்கு உதவிய மதினா தமிழ் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அயலக அணி. மதுரையைச் சேர்ந்த ரம்ஜான் பேகம் எட்டு மாதங்களுக்கு முன் உம்ரா செய்ய வந்த இடத்தில் திடீரென மூளைவாத நோயால் அவதிப்பட்டு மூன்று முறை இந்தியா அனுப்ப முயற்சி செய்தும் சில மருத்துவ தடங்கல் காரணமாக அவரது பயணம் தடைபட்டு போனது. சுமார் எட்டு மாதங்களுக்கு முன் இந்த தகவலை பெற்ற மதினா தமிழ் சங்கத்தின் திரு அர்ஷப் அந்த பெண்மணியை மருத்துவமனையில் சேர்த்து கவனித்தார். அதற்கு பக்கபலமாக இருந்த டிசிஎஸ் சவுதி ஹாஜிகளின் இன்சூரன்ஸ் கம்பெனி மருத்துவமனையில் அந்த பெண்மணிக்கு தேவையான மருத்துவ செலவு மற்றும் ஸ்ட்ரெச்சர் படுக்கை வசதி கொண்ட விமான டிக்கெட் போட்டு கொடுத்து மிக சிறப்பான பணியை செய்து கொடுக்க ரியாத்தில் வசிக்கும் சவுதி அரேபியா மத்திய ரியாத் திமுக அயலக அணியின் அமைப்பாளர் டாக்டர் சந்தோஷ் அவர்கள் கொச்சியிலிருந்து மதுரை செல்ல நூற்றி எட்டு அவசர ஊர்தி மூன்று முறைக்கு மேல் என்ஆர்டிஐஏ சென்னையின் மூலம் ஏற்பாடு செய்தாலும் உடல்நிலை காரணமாக அவர் பயணிக்க முடியவில்லை. இறுதியாக இந்திய தூதரகத்தின் வழிகாட்டுதலில் மதினா தமிழ் சங்கத்தின் பொறுப்பாளர் தஞ்சை அஷ்ரப் அலி அந்த பெண்மணிக்கு உதவியாக கூடவே தாயகத்திற்கு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி பயணித்து மதினாவிலிருந்து கொச்சிக்கு அழைத்து வந்து அதன்பின் டாக்டர் சந்தோஷ் மறுபடியும் ஏற்பாடு செய்த ஆம்புலன்ஸில் மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. என்ஆர்டிஐஏ சென்னை வழங்கிய இந்த உதவிகள் நமது தமிழர்களுக்கு தேவையான நேரத்தில் அளித்த ஒப்புதலுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். இந்த சேவையை சிறப்பாக செய்து முடித்த மதினா தமிழ் சங்கம் அஷ்ரப் அலி மற்றும் என்ஆர்டிஐஏ டாக்டர் சந்தோஷ் பிரேம் இருவருமே பாராட்டுக்குரியவர்கள். மாநில சிறுபான்மையினர் நலன், அயலக தமிழர் நலன், அகதிகள் மற்றும் மறுவாழ்வுத்துறை மற்றும் வக்ஃப் வாரியம் ஆகியவற்றுக்கு பொறுப்பான அமைச்சர் திரு எஸ் எம் நாசர், அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை ஆணையர், சென்னை என்ஆர்டி தலைமையகம் மற்றும் அந்த அலுவலகத்தில் பணியாற்றும் கண்காணிப்பாளர் திரு அசோக்குமார் மற்றும் கண்காணிப்பாளர் திரு குபேரன் ஆகியோரின் அயலக தமிழர் மற்றும் அவர்களின் நலனுக்காக எடுத்துக்கொள்ளப்படும் ஒவ்வொரு முயற்சிக்கும் எடுக்கும் ஒத்துழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் பாராட்டுக்குரியவை.